ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே.
சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுறக் காட்டும். அறம்பாடி சித்தர்.
நான் உண்மையை தான் பேசுவேன்.
கல்கிக்கும் கசாப்பு கடைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. ஏன்னா கல்கியை கொலை பண்ணுறதுக்காக கசாப்பு கடையை ஏற்பாடு பண்ணுவாங்க. கசாப்பு கடை நடத்துகிறவங்கள ஏற்பாடு பண்ணுவாங்க. இது வேற்று மதத்தவராகத்தான் இருக்கும். ஏன்னா உள்ள கிறிஸ்தவராக இருக்கும், இல்லை முஸ்லீமாக இருக்கும். இவங்களை ஏற்பாடு பண்ணி கல்கிக்கு கதையை முடிக்கிறதுக்கு உள்ள ஒரு அசைன்மெண்ட்டை இந்த கசாப்பு கடைக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த கசாப்பு கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த முக்கியமான நாட்கள், பண்டிகை நாட்கள், இந்த ஞாயிற்றுக்கிழமை, அந்த நாட்களில் கசாப்பு கடை கல்கிக்கு வீட்டுக்கு பக்கத்தில் டெம்பரரியாக ஒரு செட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. எப்படின்னா, சாட்டர்டே மிட் நைட்டு வந்து பொதுவாக வெட்டுவாங்க. ஆடுகள்லாம் கொண்டு வந்து வெட்டி காலமெல்லாம் ரெடியாக வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு இதை பண்ணுவாங்க. ஏன்னா கல்கி வந்து எப்படியும் வெளியே வருவார், ராத்திரி எங்கேயாவது வெளியே போயிட்டு கீட்டு லேட்டாகி வருவார். அப்போது கல்கியை கசாப்பு பண்ணலாங்கிற இதில் ஒரு சதித்திட்டம் தீட்டி வச்சுருப்பாங்க. அது கல்கியை ம கல்கியை கொலை பண்ணி அந்த மாமிசத்தோடு மாமிசமாக வெட்டி எங்கேயாவது கொண்டு டிஸ்போஸ் பண்ணுறத மாதிரி தான் அந்த கசாப்பு கடைக்காரங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த அசைன்மெண்ட்டை எல்லாம் கொடுக்கறதுக்கு கொடுக்கறது யாருன்னு சொன்னால் வேறு யாரும் இல்லை, V K Sasikala. V K Sasikala இந்த இதுக்கு பிரெயின் பிஹைண்ட் the operation இதில் இருப்பாள். நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ தூரம் பண்ணால் சசிகலாவுக்கு ஒரு அழிவு வராதான்னு. சசிகலாவுக்கு கண்டிப்பாக அழிவு வரும். அது எதை மாதிரி இருக்கும்னா, ஹிட்லருக்கு எப்படி நடந்ததோ அதே மாதிரிப்பட்ட ஒரு கொடூர மரணம் வரும். ஏன்னா பாவத்தின் சம்பளம் கொடூர மரணம். அது கண்டிப்பாக நடக்கும், நடக்காமல் இருக்காது. அதுவரை வி கே சசிகலா கல்கியை வந்து இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயல்களில் க கல்கிக்கு எதிராக செயல்படுவாள். கடைசியில் முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே தான் கல்கியை தீவிரமாக கண்காணிக்கிறா. ஆட்களை வச்சு கண்காணிப்பாள். அவளுக்கு வேண்டிய ஆட்கள் அவள் வீட்டை சுற்றி இருப்பாங்க. பல சலுகைகள் செய்யப்படும். வீட்டு வாடகை கூட சசிகலாவுடைய இதிலிருந்து தான் வரும். அதாவது இது வந்து பின்னாடி இருக்கிறது மார்வாடிங்க, ஷேட்டுன்னு சொல்லுவாங்க அவங்க. சசிகலா தான் இந்த மேனேஜ்மெண்ட்டு, ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டு கம்ப்ளீட்டாக பண்ணுறது சசிகலா தான் பண்ணுவாள். கல்கிக்கு வீட்டுக்கு ஏத்தால இருக்கிறதும் சரி, பக்கத்தில் இருக்கிறதும் சரி, எல்லாருக்குமே ஃபினான்ஷியல் எய்டு இருக்கும்.
ஏதோ ஒரு கம்பெனி நடத்துகிறது மாதிரி எல்லாம் ஒரு மஷ்ரூம் கம்பெனி எல்லாம் அங்கே கல்கிக்கு வீட்டு பக்கத்தில் முளைக்கும். எதுக்குன்னா கல்கியை வந்து தீட்டு தீர்க்கிறதுக்கும் கதையை முடிக்கிறதுக்கும் அந்த ஆட்களுக்கு ஃபைனான்ஸ் அந்த சம்பளம் அந்த செலவுக்காகவும் ஒரு மஷ்ரூம் கம்பெனிகள் நிறைய கல்கிக்கு வீட்டை சுற்றி இருக்கும். அது ஒரு பார்த்திங்கன்னா ஒன்றும் பெரிய பெரிய அளவுக்கு வேறு எதுவும் இருக்காது. ஏஜென்சி ஏஜென்சிஸ் அப்படிங்கிற ஒரு பேரை போட்டுக்கிட்டு இருக்கும். ஆனால் அங்கே வேறு ஒன்றும் இருக்காது. இதுதான் பணப்பட்டுப்பாடா. அடுத்தது இந்த ஃபைனான்ஸு கொடுக்குறவங்கெல்லாம் நிறைய பேர் பக்கத்தில் இருப்பாங்க என்று அறம்பாடியார் பாடலில் சொல்லப்பட்டிருக்கு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.